SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அற்புதமான இரண்டாம் ஈத்து சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் ஒரு பக்காவான சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி மாடுங்க. நல்ல ஒரு அற்புதமான தரத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. தோல் நைஸில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல ஒரு குவாலிட்டி மாடுங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சுத்தமான செவலை நிறம், அப்படியே ஒரு கோட் பெயிண்டிங் பார்த்த மாதிரி ஒரு அற்புதமான கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. நல்ல நீளத்தில் நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. சும்மா அந்த தோலை சும்மா தொட்டு பார்த்தா சுதுக்கு இல்லாமல் சும்மா அப்படியே கின்னுன்னு இருக்கும், அந்த அளவுக்கு இருக்குது. மாட்டோட மடியமைப்பும் பாருங்கள், நல்லா ஏத்தமாக ஒரு அற்புதமான மடியமைப்போடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 14 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நம்ம இன்னும் மாட்டை நல்லா பக்குவம் பண்ணோன்னா இன்னும் கூடுதலான கறவை கூட எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறச்ச, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவார். டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 54,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ரீசனபிள் ப்ரைஸில் விற்பனைக்காக வந்திருக்கு. அந்த விலையுமே அனுசரிச்சே தரேன் அப்படின்றாரு. சுத்தமான செவலை மாடு, நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடு, சுழி சுத்தத்தோடவே இருக்குங்க. பிடிச்சிருந்தா நண்பர் சஞ்சய் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். 5000 10,000 இடைத்தரகு உங்களுக்கு தெரியாமல் ஒருத்தர் ஏமாத்துறாங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் டைரெக்டாக மாட்டின் உரிமையாளரை நீங்களே கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க.